இருக்கு. அதுதான் கடைசி வழி. நான் இதுகிட்டே பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பேன்.
அதை வச்சு நாங்க நல்லபடியா குடும்பம் நடத்தணும், அவ்வளவுதானே?
ஏய், அதுவும் இல்ல, பத்தாயிரத்தே பத்து நாள்ல செலவு பண்ணி காட்டணும்.
பத்தாயிரத்தை பத்து நாள்ல செலவு பண்றது அம்புட்டு கஷ்டமாக்கும். என் கையில கொடுத்து பாருங்க, தூள் தூள் கிளப்பிடுறேன்.
ஏய், பொம்பளைங்கிட்டே ஒரு லட்சம் கொடுத்தாலும் ஒரு நிமிஷம் செலவு பண்ணும், அது வேற விஷயம். இதுகிட்டே அந்த திறமை கிடையாது. வடக்கே விநாயகம், இப்படி கிழக்கே வா. இந்தா பத்தாயிரம். இதுல ஒரு பைசா தர்மம் செய்ய கூடாது. நீ எதுவும் வாங்கி சாப்பிட கூடாது. ஒரு சிங்கிள் டீ நீ வாங்கி குடிக்க கூடாது.
ஏதாவது பொருள் வாங்கினா?
ஏய், எந்த பொருள் வாங்கினாலும் அதுக்கும் ரசீது வாங்கணும். அந்த பொருளே பத்து நாள்ல அழிச்சிடணும்.
அடப்பு, இவ்வளவுதானா? பத்தே நாள்ல ஒரு பைசா கூட இல்லாம செலவழிச்சிடுறேன். இது சவால்.
அரசியல்வாதி மாதிரி சவால் விடாதே, செஞ்சு காட்டு. இந்தா ரசீது. ம்.
ம்?
என்ன பாக்குறீங்க?
சந்தையில ஒரு மாடு எங்களுக்கு பிடிக்கலையே.
ஏன் கொளுத்த மாடா வேணுமா?
யோ, கொளுத்த மாடா வாங்கிட்டு ஊருக்குள்ள போனா அதுகளுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் தெரியாதுய்யா.
ஆமையா, அதனால இன்னைக்கோ நாளைக்கோ சாகுறாப்புல ஒரு நோஞ்சா மாடு எங்களுக்கு தேவை. இருக்கா?
இருக்கே. வைக்க புல்லு எதுவுமே திங்க முடியாம படுத்த படுக்க ஒரு மாடு இருக்கே.
அதான் எங்களுக்கு வேணும். இருக்கா?
ஆனா சந்தைக்கே கொண்டு வர முடியாத அளவு தொத்த மாடுங்கய்யா.
சொத்த மாடா. டேய் கிளம்பி துண்டை போடு. ஆ. ஏய் மோதிரம் மோதிரம்டா. ஆ பாத்து. ஆ ஆ யோ என்னையா மூணை பிடிச்சிட்டான் விரல?
ஏட்ட அப்ப மூவாயிரம் தான்.
அப்ப மூவாயிரம் தான்.
அந்த மாட்டுக்கு மூவாயிரமா? அந்த மாட்டை நீங்க பாக்கணும் சாமி. என் மாட்டுக்கு முன்னூறு ரூபாய் கொடுத்தா போதும்.
அப்படியா? என் விரல் என்ன அவ்வளவு சீப்பா? மூணு விரலுக்கு மூவாயிரம் தான் கொடுப்பேன்.
ஏனாங்க முன்னூறு ரூபாய் போதுங்க.
மூவாயிரம் தான் கொடுப்பேன்.
யோ, அவர் தான் குடுக்கிறேங்கிறார, வாய்க்குவியா வர்ற லட்சுமியை தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்க.
சரி சரி, மாட்டை அள்ளிட்டு வந்து என் வீட்டுல போட்டுட்டு செக்ரட்டரி ரூபாயை கொடுத்துட்டு ரசீல கையெழுத்து வாங்கிக்க. வாசக்கு
என்னங்க வீட்டுல அம்மா அப்பா யாரும் இல்லையா?
எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிட்டாங்க.
வேலைக்காரன்
அந்த தவிடு பையன் இருக்கான், அவனுக்கு கடலை உருண்டை கொடுத்து சமாளிச்சுக்கலாம்.
இத பாருங்க, எங்க அப்பா கொடுத்த பத்து நாள்ல ஆறு நாள் முடிஞ்சு போச்சு. இன்னும் நாலு நாள் தான் இருக்கு.
உங்க அப்பா கொடுத்த பணத்துல மூவாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிட்டேன்.
எப்படி செலவு பண்ணீங்க?
அப்படி கேளு, விவரமா சொல்றேன். ஒரு அருமையான நோஞ்சா மாட்டை வாங்கினேன்.
ஆ,
அது இப்போ வரும்னு இழுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் மண்டைய படுத்தும். இருக்கிற பணத்தை வச்சு அதுக்கு ஒரு கல்யாணம் கட்டி போடுறேன்.
அந்த மாடு எப்பங்க சாகும்?
கவலைப்படாத. ஆ, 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 அடிச்சுட்டாங்க.
என்ன
நம்மளுக்கு கல்யாணம். சக்கு சக்கு சங்கு. என்னடா மறந்து போச்சா?
வந்து பாருங்க.
பாக்குறேன் வா.
ஏய், மாட்டு மேல விழுந்து மாட்டை அமைக்கிறாதீங்க, செத்து போக போகுது.
போங்க போங்க, வேலைக்கு போங்க.
போடு,
ஏன்னா
தலைவரே, தலைவரே, நீங்க தான் என் தெய்வம். தலைவரே, என் தெய்வம் நீங்க தான் தலைவரே.
தெய்வமா? என்னடா சொல்ற?
தலைவரே, இந்த மாட்டை இத்தனை வருஷமா நான் வளர்க்கிறேன். இது கண்ணுல மகாவிஷ்ணு தெரிகிற விஷயம் எனக்கே தெரியாது. இதை கண்டுபிடிச்சு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கீங்களே, நீங்க தான் என் தெய்வம் தலைவரே, நீங்க தான் தெய்வம். டேய் வாங்கடாங்கிட்டு.
இந்த மாட்டு கண்ணுல மகாவிஷ்ணு தெரிறாரா? இங்க வாயா. என்னையா இது?
ஐயா, என் நிலத்தை வித்து பதினையாயிரம் ரூபாய் கொண்டுகிட்டு வந்திருக்கேன். இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு மாட்டை அவுத்து விடுங்க ஐயா. ஜனங்க கிட்ட வேடிக்கை காட்டினாலும் நான் பொழைச்சுக்கிறேன்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். ஐயோ நீயே சொல்ல.
குடுறா பணத்தை.
அவர்தான் கெஞ்சுறாருல, பணத்தை வாங்குங்க.
ஆமா, ஐயா கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாட்டை அவுத்து விட சொல்லுங்கம்மா.
என்னங்க, அவர்தான் கெஞ்சுறாருல, பணத்தை வாங்கிட்டு மாட்டை கொடுங்களேன்.
ஐயோ சக்கு, அவன் பதினஞ்சாயிரம் ரூபாய் தரமுங்கிறான்.
மூடிட்டு வாங்குங்க.
தலைவரே, என்கிட்ட இவ்வளவுதான் பணம் இருக்கு, வாங்கிங்க தலைவரே.
கொண்டாங்க இப்படி.
மரியாதை திருப்பி கொடுக்க போறியா இல்லையா?
வாயை திறந்த தொலைச்சிருவேன்.
அம்மா மகராசி, நீங்க நல்லா இருக்கணும்மா.
சக்கு சக்கு சக்கு, ஏன் பணத்தை வாங்கின?
சும்மா இருங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது, வேணாம் சொல்றீங்களா?
ஐயோ, இந்த மகாவிஷ்ணு மட்டும் இல்ல, இந்த பணமும் சேர்ந்து சதி பண்ணுதே. இந்த நாலு நாள்ல எப்படி நான் பணத்தை செலவழிப்பேன்?
மூளைய செலவழிச்சா பணம் தானா செலவாகும்.
ஐயா பழனி, எல்லாமே ஐயாவோட யோசனை தான். இந்த மலையவே வாங்க சொன்னேன், ஏற முடியாதுன்ட்டாரு. அதனாலதான் இதை வாங்கி இருக்கிறாரு. சில்லறை வாங்கிட்டே இல்ல, நல்லா தோண்டியா.
சும்மா அனத்தாதையா.
என்னப்பா பழனியாண்டி மகனா, கட்டாந்திர எதுக்குப்பா கடப்பாறையில தோண்டிட்டு இருக்க?
இது ஏனெல்லாம் இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். மேற்கொண்டு ஆயிரம் ரூபாய்க்கு தென்னை கண்டு வாங்கி நடுறேன்.
ஏட்டா டேய், உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா? கட்டாந்திர தென்னங்கன்னு வச்சா பட்டுல போகும்.
பட்டு போயிரும்ல, அதுக்கு தான் போய் வேலையை பாருங்க.
ஆமா,
உங்களுக்கு எல்லாம் வேலை இல்லையா?
ஏய் வட்டை போட்டு நீ தோண்டினது போதும், மேலே ஏறி போ. ஐயா, உங்க கை ராசியான கை.
என்ன?
நீங்க கை வச்சீங்கன்னா அவ்வளவுதான், கீழே இறங்கி வைங்க. அப்படிதான் இந்தாங்க.
இது கொண்டா, இது எப்படி? ஏண்டா அறிவுமணி, என்னடா இது சத்தம் கேக்கு?
பாறையில் அப்படித்தான் கேட்கும்.
இது வேற சத்தமா இருக்கு. மம்பட்டி எப்படி? டேய் அறிவுமணி, என்னடா பானை?
இவங்க ஏதாவது சோத்தை ஒழிச்சு வச்சிருப்பாங்க.
அட முட்டா பயலே, அது புதையல்ரா.
புதையலா?
ஆமாண்டா.
புதையலா? புதையலா?
ஐயோ, எல்லாம் தங்க காசா இருக்கே.
பாண்டியன் காலத்து பொற்காசுகள் ராணி மங்கம்மா அணிஞ்சதோ.
தம்பி, காரியமா தான் இந்த கட்டாந்தரைய வாங்கி இருக்குப்பா. இந்த இடத்துல புதையல் இருக்கிற விஷயம் தெரிஞ்சாலும் வாங்கி இருக்க. விநாயகா, நீ அதிர்ஷ்டக்காரன்பா.
ஐயா நீங்க கோடீஸ்வரர் ஆகிட்டீங்க.
கோடீஸ்வரனா? அப்ப எனக்கு சக்குக்கு கல்யாணம் நடக்காதா?
தண்ணி தண்ணி.
பண்ணி பண்ணி தண்ணி இருந்தா இங்க வந்துருக்க மாடா. புதையில ஒழிக்க வழி சொல்றா.
நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? பூமிக்கடியில எது கிடைச்சாலும் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
அப்ப இத பஞ்சாயத்து போர்டுல ஒப்படைச்சிட்டா எனக்கும் சக்குக்கும் கல்யாணம்.
ஆமா.
தூக்கு சக்கு, நீ இங்கேயா இருக்க? சிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தர்ற கணக்கு.
என்னாச்சு உங்களுக்கு?
ஏதோ மோர் சாப்பிட்டேன், என்னென்னமோ பண்ணுது. நான் சொல்லித்தரேன், விட மாட்டேன்,
விடுங்க, விட்டுங்க.
விட மாட்டேன்.
ஐயோ வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்கு.
சிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லித்தர கணக்கு.
நான் சொல்றத கேளுங்க.
சிஞ்சனக்கு ஜனக்கு உங்க அப்பா என்ன பெரிய அப்ப, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ அப்பா வேற இல்ல, வேண்டாம், என்ன விட்டுடுங்க.
சிஞ்சனக்கு ஆஹா, விட மாட்டேன்.
வேண்டாங்க, வேண்டாங்க, வேண்டாங்க.
உட்டோ. அரே
என்ன மாப்பிள்ளைன்னு சொல்றீங்க?
அடாடாடாடாடா, உனக்கு இருக்க அறிவு வேற யாருக்கும் வரும். தனக்கு கிடைச்ச புதையிலே அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்துட்டியே.
திடீர்னு புதையல்னு சொல்றீங்களே, யாருக்கு வேணும்? காரியத்தையே கெடுத்துட்டீங்களே. பத்து நிமிஷம் பொறுத்து வரக்கூடாதா?
அரே மருந்துன்னா மருந்து, கவர்மெண்டே உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
பேபி, நம்ம மாப்பிள்ளை இல்லே மாப்பிள்ளை பாண்டியன் காலத்து துட்டே கவர்மெண்ட் கிட்டே கொடுத்ததுனாலே கலெக்டர் இவரே பாரு ஆட்டுகிறார்.
எனக்கு பாராட்டும் வேணாம், பட்டமும் வேணாம், எனக்கு உங்க பொண்ணுதான் வேணும்.
இது நம்ம பேபி.
தெரியல.
முதல்ல பாராட்டு, அப்புறம் புண்ணு. ஆவ் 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 விட்டா காலிருவான்.
எனக்கு எனக்கு சொல்லித்தர கணக்கு.
அடுத்தவன் காசுல சாப்பிடுறதுக்கு ஆசைப்படாம மிஸ்டர் விநாயகம் தனக்கு கிடைச்ச பாண்டியன் காலத்து பொற்காசுகளை கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிருக்காரு. ஆகவே இவர் சாதாரண விசுவாசி இல்ல, தேச விசுவாசி, ராஜ விசுவாசி, இந்த கிராமத்து விசுவாசி. ஆகவே நம்ம கவர்மெண்ட் சார்பில் நான் இவருக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கான செக்கை ஹேண்ட் ஓவர் பண்றேன்.
ஒரு காலத்திலே நீ எதை தொட்டாலும் மண்ணா போச்சு. இப்போ நீ எதை தொட்டாலும் பொண்ணு ஆகுது. என் புண்ணே உனக்கு கட்டி வைக்குது. இந்த செக்கே என் பொண்ணுக்கு நான் சீதனமா எடுத்துக்கிறது.
பொதுவா மாப்பிளை தானே சீதனம் கொடுப்பாங்க.
அதை மாத்துவோம். செக்கு எனக்கு, சக்கு உனக்கு.
நான் இங்க இருக்கேன்.
ஏ எங்க இருக்கு?
விடுங்க, கைய புடிச்சு கொடுத்தா மட்டும் போதுமா? மாலை மாத்தணும்.
அரே வாய் மாலே குடு. ஆ மாலே ஆ ஓடு.
இந்தாங்க, போடுங்க மாப்பிள.
ஏய்
நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே? இந்த கல்யாணத்தை ஒத்துக்கிறீங்களா? இந்த செக் எனக்கு தானே? கொடுங்க. ஓடியாந்துரு.
அரே மாப்பிள்ளை, அரே
ஆஹா, கொடுக்க மாட்டேன்,
என்னங்க
மாப்பிள்ளை, அரே மாப்பிள்ளை, அரே அரே அரே.
கொடுக்க மாட்டேன், உன் மூஞ்சிலே முடிக்க மாட்டேன். அதெல்லாம் கேட்காத.